poumashdami என்பது செவ்வாயும் அஷ்டமியும் சேர்ந்த நாள். பல நன்மைகளை அளிக்கும் நாள். அதிலும் தேய்பிறை அஷ்டமி ரொம்பவே விசேஷம். பைரவர், சிவன், அம்பாள் மூவரையும் பக்தியுடன் வழிபடுவதால் மன அமைதியோடு குடும்பத்தில் மகிழ்ச்சி ஏற்படும். கடன் தொல்லை தீரும். ஆரோக்கியகரமானது. செவ்வாய்க்கிழமை என்றாலே ருணம் தீர்க்கும் நாள். கடனை தீர்க்க இந்த நாளில் பைரவர் வழிபாடு செய்வது அத்தனை சிறப்பு வாய்ந்த பலனை கொடுக்கும். தேய்பிறை அஷ்டமி திதியில் பைரவரை வழிபாடு செய்யும்போது மன தைரியம் அதிகரிக்கும். கடன் சுமையில் இருந்து எப்படியாவது வெளிவந்து விடலாம் என்கின்ற ஒரு நம்பிக்கை பிறக்கும். கடன் தீர எளிய பரிகாரம் இதோ. நாளை மாலை வீட்டிற்கு பக்கத்தில் இருக்கும் பைரவர் சந்நிதிக்குச் சென்று அங்கு 2 மண் அகல் விளக்குகளில் மிளகு தீபம் கட்டாயம் போட வேண்டும். சதுர வடிவ சிவப்பு நிற காட்டன் துணியில் 27 மிளகு வைத்து முடிச்சு போட்டு அதனை மடக்கில் வைத்து நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றி கோவிலில் சிறிது நேரம் அமர்ந்து கடன் சுமையை தீர்த்து வைக்க வழி காட்டு கால பைரவா என்று மனமுருகி பிரார்த்தனை செய்து வீடு திரும்ப கடன் பிரச்சினை தீரும். அதேபோல நாளை இரவு நீங்கள் தூங்கச் செல்வதற்கு முன்பாக உங்களுடைய கைகளில் 8 மிளகு எடுத்துக் கொள்ள வேண்டும். 8 மிளகையும் உள்ளங்கைகளில் வைத்துக்கொண்டு உங்கள் தலையை வலப்பக்கமிருந்து இடப்பக்கமாக 8 முறை சுற்ற வேண்டும். அதன் பிறகு இந்த மிளகை நெருப்பில் போட வேண்டும். சின்ன மண் அகல் விளக்கில் ஒரு கற்பூரம் ஏற்றி 8 மிளகையும் ஒன்றாக அந்த தீயில் போட்டு பொசுக்கி விடுங்கள். மிளகு எப்படி அந்த நெருப்பில் வெடித்து சிதறுகிறதோ அதேபோல உங்களுடைய கடன் சுமையும் வெடித்து சிதறும். மிளகு வெடித்த பிறகு கற்பூரம் அணைந்த பிறகு அந்த சாம்பலை எடுத்து வெளியில் கொட்டி விடுங்கள். அவ்வளவுதான் பரிகாரம். கை காலை அலம்பிக் கொண்டு தூங்கச் செல்லலாம். காலபைரவரையும் குலதெய்வத்தையும் மனதார நினைத்து இந்த பரிகாரத்தை நாளை செய்து பாருங்கள். அடுத்த தேய்பிறை அஷ்டமி திதிக்குள் நிச்சயம் உங்களுக்கு இருக்கும் கடன் சுமை ஏதாவது ஒரு ரூபத்தில் குறைந்திருக்கும். கடன் சுமை தீருவதற்கு உண்டான வழியை அந்த ஈசன் உங்களுக்கு காட்டிக் கொடுப்பான்.